ராமேஸ் ராமேஸ்வரம் வந்திருக்கான். ராமேஸ்வரம் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் செய்த பாவங்கள் பிடி பிணைகள் விலகி உங்களுக்கு வந்து வாழ்வில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் புண்ணியம் நிறைந்த ஆத்மாவாக இருப்பீங்க. எப்போ வந்தாலும் காசிக்கு போனவங்களும் ராமேஸ்வரம் வந்தவங்களும் வந்துட்டாலே நமக்கு வந்து பாதி பலன்கள் நீங்கி நன்மைகள் வந்து சேரும். ராமேஸ்வரம் வந்த வந்தோம்னாலே நம்ம வந்து ராமருடைய அனுகிரகங்கள் நமக்கு வந்து முழுசாக கிடைக்கும். உங்களுக்காக ராமேஸ்வரத்தை முழுசாக காட்டுறேன், எல்லாத்தையும் நல்லா பாருங்கள். ராமேஸ்வரம் வந்துட்டாலே உங்களுக்கு நன்மைகள் நீங்கி பீடைகள் விலகி நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக கிடைக்கும். அப்படியே எல்லாருங்க எப்போ எங்கேப்பா அந்த கோஷ்டியில் எங்கிட்டு வருது என்னன்னு பாருங்கள்.
அந்த போறாங்க ஒரு.
அப்போ வாங்க போவோம். ராமேஸ்வரம் இங்கே உள்ள சுற்றி உள்ள பகுதிகள், கடைகள், வணிக வளங்கள், சுற்றுலா பயணிகள். எப்பா எல்லோரும் ஒத்தமாண்டு போனேன்.